இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரோமர் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி ஒன்று. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வாக்கு தத்தத்தை பெற்றுக் கொள்ளுகிறாரு ஆபிரகாம். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அவருக்கு கிடைக்கிறது. ஆனா அந்த வாக்குத்தத்தம் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை. ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, முழு நிச்சயமாக நம்பினாரா, விசுவாசத்துல வல்லவரா இருந்தாரா. பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில ரோமர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தாரா ஆபிரகாம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படவில்லை. பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கும் வயசாயிடுச்சு, சாராளுடைய கர்ப்பமும் செத்து போச்சு. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை வந்த மாத்திரத்துல அவர் சந்தேகப்படலையா, விசுவாசிச்சாரா. ஏதுவில்லாதிருந்தும் முழு நிச்சயமாக நம்பினாராம். பிரியமானவர்களே, நம்பின ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்ன வார்த்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நிறைவேறியது. விசுவாசத்தில் ஆபிரகாம் வல்லவனானான். சந்தேகப்படல, அவிவிசுவாசப்படல, நம்புனா, முழு நிச்சயமாய் நம்புறாரு, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். இந்த காலவெளியில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எவ்வளோ வாக்கு தத்தங்கள், எவ்வளோ வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆனா சூழ்நிலைகளை பார்த்து நம்ம சோர்ந்து போகிறோம். எங்க நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு தயங்குகிறோம். முழு நிச்சயமாய் நம்புங்க, தேவன் கொடுத்ததை செய்வார் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளாக உண்டாகட்டும். கர்த்தர் செய்வார், அற்புதத்தை செய்வார். நம்புகிறதற்கு ஏதுமில்லாதிருந்தும் நம்புங்க, கர்த்தருடைய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எவ்வளோ நெருக்கங்கள், எவ்வளோ பாடுகள் அப்பா ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும். ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல நம்பி விசுவாசித்து முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்துல வல்லவனாயிருந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினீர். தேவ பிள்ளைகளும் காத்திருக்கிறாங்க, ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்காதா என்று தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில் நிறைவேறும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிற எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.